வணக்கம். மதுரை டு சிவகங்கை பைபாஸ் ரோட்டில் ஐம்பது மீட்டர் தொலைவில் மொத்தம் இருபத்தெட்டு சென்ட் கிழக்கு திசை பார்த்து முப்பது அடி பாதையோட இடம் விற்பனைக்கு இருக்குது. இந்த ரோடு நேராக சிவகங்கை நோக்கி போகிறது. பூவந்தி இடத்துக்கு இடத்துலேருந்து பூவந்திக்கு ரெண்டு கிலோமீட்ரு. இடம் வந்து கரெக்டாக லொக்கேஷன் வந்து ஃபாத்திமா மைக்கேல் காலேஜை ஒட்டி இருக்குது. ஃபாத்திமா மைக்கேல் காலேஜை ஒட்டி இது நேராக மதுரையிலேருந்து வருது. இந்த ரோட்டில் ஃபாத்திமா மைக்கேல் காலேஜை தாண்டி இந்த ரோடு வந்து முப்பது அடி ரோடு. இப்போ நம்ம போகிற ரோடு முப்பது அடி ரோடு. இந்த ரோட்லேருந்து நூறு அடி நூறு அடி இந்த ஃபென்சிங் பண்ணியிருக்கல இந்த பிளாட், இந்த ஃபென்சிங் பண்ண மொதல் கமர்ஷியல் பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டு கிழக்கு திசை பார்த்து மொத்தம் இருபத்தெட்டு சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. இந்த முப்பது அடி ரோடு சேர்த்து தான் இடம் விற்பனைக்கு இருக்குது. இருபத்தெட்டு சென்ட் இடம். மெயின் ரோட்லேருந்து நூறு அடி ரெண்டாவது பிளாட்டு முப்பது அடி பாதையோட மதுரை மாவட்டம் தான் வரும். மதுரை டு சிவகங்கை மெயின் ரோட்லேருந்து நூறு அடி தூரத்தில் இடம் கிழக்கு திசை பார்த்து விற்பனைக்கு இருக்குது. இடத்துலேருந்து பூவந்திக்கு ரெண்டு கிலோமீட்ரு. இந்த இடம்தான் கமர்ஷியல் பர்பஸுக்கு, குடோனுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகக்கூடிய இடம். இடம் வந்து ஒரு சென்ட் ரேட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பது சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.